தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் மிகுந்த அதிர்ச்சியோடும் வேதனையோடும் வரவேற்கிறோம். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைய தினம் மதுரை வடக்கு தொகுதி நாம் தமிழர் கட்சியினுடைய வடக்கு தொகுதி துணை செயலாளர் அண்ணன் பாலசுப்ரமணியன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த படுகொலை செய்யப்பட்ட இடம் பாத்தீங்க அப்படின்னா அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வீட்டுக்கு மிக அருகாமையில. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா அங்க காவல் நிலையம் இருக்கு, அதற்கும் மிக அருகாமையில தான் அவரு படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அதாவது முழுவதும் பாத்தீங்க அப்படின்னா காவல்துறை கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய அந்த பகுதியில வந்து கொலை நடந்திருக்கு. இதற்கு முன்பு பாத்தீங்க அப்படின்னா பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர், ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. அதுவும் பாத்தீங்க அப்படின்னா காவல்துறைக்கு மிக அருகாமையில தான் நடந்திருக்கு. நம்ம முன்வைக்கிற கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, சமூக விரோதிகளுக்கு, கூலிப்படையினருக்கு, கூலிக்கு கொலை செய்பவர்களுக்கு காவல்துறை மீது பயமில்லை என்பதற்கு இது வந்து மிகுந்த உதாரணம். இது ஒரு நல்ல உதாரணம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க இல்லையா, இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம், எந்த கொம்பலா இருந்தாலும் வந்து நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா. அத வந்து சுத்தமா வந்து மதிக்கல. அந்த இரும்பு கரம் மீது பயமில்லை யாருக்கு அப்படின்னா சமூக விரோதிகளுக்கு, கொலைகாரர்களுக்கு, கூலிக்கு மாரடிக்கிற அந்த கொலை கும்பலுக்கு, கள்ளச்சாராயம் காய்ச்சிறவனுக்கு, போதை பொருட்களை விற்கிறவனுக்கு, சாதிய மோதல்களில் ஈடுபடுறவனுக்கு அந்த இரும்பு கரத்தை பார்த்து பயம் இல்லை. அந்த அளவுக்கு தான் ஐயா சொல்ற இரும்பு கரம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த படுகொலைக்கு மிகப்பெரிய கண்டனத்தை வெளிப்படுத்திருக்காங்க. அதுல அவங்க முன்வைக்கிற கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூலிக்கு மாரடிக்கிற இந்த கும்பல் பாத்தீங்க அப்படின்னா யாரை வேணாலும் கொலை செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. இத வந்து காவல்துறையும் உளவுத்துறையும் கட்டுப்படுத்த தவறி இருக்கு அப்படின்னா, கட்டுப்படுத்த தவறி இருக்கிற பட்சத்துல கொலையுண்டவர்களுக்கு போய் பூ போடுறதுக்கு மட்டும்தான் இந்த காவல்துறையா? அப்ப காவல்துறையுடைய லட்சணமும் உளவுத்துறையுடைய லட்சணமும் எப்படி இருக்கு? காவல்துறையுடைய லட்சணம் இல்லை, இது திராவிட மாடல் ஆட்சியினுடைய லட்சணம். காவல்துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுடைய லட்சணம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில நடந்துருந்துச்சுன்னு வைங்களேன், உடனே ஒரு குரல் ஒலிச்சிருக்கும். அது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடனே பதவி விலகணும் அப்படிங்கிற ஒரு குரல் ஒலிச்சிருக்கும். சொல்றது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம இரும்புக்கரம் ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் இதை சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த திமுகவுக்கு ஆதரவு ஊடகங்கள்லாம் இந்நேரம் கொந்தளிச்சிருக்கும். இதை வந்து பெரிய அப்படியே ரணகலமாக்கி இதையே பேசுபடு பொருளாக்கி அது பா பாத்தீங்க அப்படின்னா அப்ப அதிகாரத்துல இல்லாத மு க ஸ்டாலின் அவர்கள் இந்நேரம் அந்த அந்த இடத்துக்கு போயிருப்பாங்க. எதிர்கட்சி வரிசையில இருந்து இருந்தீங்க அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த இடத்துக்கு போயிருப்பாங்க. மிகப்பெரிய பரபரப்பா ஆக்கியிருப்பாங்க. இதே இது திமுக ஆட்சி அப்படிங்கிறதுனால கொலை செஞ்ச அந்த இடத்துல இருந்து மிக துரிதமாக அந்த உடலை அப்புறப்படுத்திருக்காங்க. எதுல வந்து இந்த அரசு வந்து மிக வேகமா வே- வேலை செய்யுது பாத்தீங்களா இல்லையா? அதாவது காவல்துறையை கட்டுக்குள் வைக்க தவறிய முதல்வர் அவர்கள் பதவி விலக வேண்டும். இதற்கு முன்பு பாத்தீங்க அப்படின்னா அண்ணன் சேவியர் குமார் அவர்கள் கன்னியாகுமரியில படுகொலை செய்யப்பட்டாங்க. இங்க இங்க வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது போன்ற பல படுகொலைகள் அமைதி பூங்கா அமைதி பூங்கா என்று சொல்லக்கூடிய இந்த நம்மளுடைய தமிழகத்தில் அமைதி பூங்கா வந்து அமைதி இழந்து கொலைக்களமாக, கொலைகாரர்களின் கூடாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. காரணம் பாத்தீங்க அப்படின்னா திராவிட மாடல் ஆட்சியினுடைய லட்சணம். இவங்க வந்து எதுக்கெடுத்தாலும் வந்து இது என்ன அமைதி பூங்காவான தமிழகமா அல்லது வந்து பிஜேபி ஆள்ற உத்தரப்பிரதேசமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புவாங்க. அந்த கேள்வியை தான் இப்ப நம்மளும் எழுப்புறோம். இது வந்து உண்மையிலே தமிழகம் தானா? இங்க வந்து திமுகவுடைய ஆட்சி தான் நடக்குதா, இல்ல வந்து பாசிச பாஜகவுடைய ஆட்சி உத்தரப்பிரதேசத்துல நடக்கிறது போல நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம். இந்த அரசு பாத்தீங்க அப்படின்னா கொலைகாரனை வந்து குண்டர் தடுப்பு சட்டத்துல உள்ள போடாது, கள்ளச்சாராயம் காய்ச்சிறவனை வந்து உள்ள உள்ள போடாது. யாராச்சும் யூடியூப்ல பேசிட்டாங்க இல்ல யாராச்சும் மீம்ஸ் போட்டாங்கன்னு வைங்களேன், மீம்ஸ் போட்டவனை வந்து பாம் போட்ட மாதிரி அப்படியே கைது பண்றது. யூடியூப்ல பேசிட்டு அவங்கள கைது செஞ்சவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இருபது முப்பது பேர் அப்படியே காவல்துறை படையா போயிட்டு கைது செஞ்சு கூட்டு போவாங்க. ஆனா ஆம்ஸ்ட்ராங்க கொலை பண்ண அந்த திருவேங்கடத்தை மட்டும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா ஒரு சில காவலர் தான் போவாங்க. அவர் வந்து தப்பிச்சு ஓடுவாரு. தப்பிச்சு ஓடும் போது இவங்க என் என்கவுண்டர் பண்ணுவாங்க. இதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை ஆட்டிட்டு இருக்கோம். ஏன் இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குற லட்சணம் தெரியுது நல்லா. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது அப்படிங்கிறதுக்கு இன்று நடந்த அந்த படுகொலையே வந்து ஒரு கொடும் சாட்சியா இருக்கும். செந்தமிழன் சீமான் அவர்கள் அந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில வந்து பல செய்திகளை சொல்லியிருக்காங்க. அதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த கொலையுண்ட அண்ணனின் உடல் அடக்கப்படுவதற்கு முன்பாக இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும். இந்த கூலிப்படையும் இந்த கூலிப்படையை வந்து யார் இயக்குனாங்களோ அவங்க வந்து கைது செய்யப்படணும். அப்படி கைது செய்யப்படலை அப்படின்னா மாநிலம் முழுவதும் போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க தமிழக அரசுக்கு. அதாவது உங்களுக்கு நல்லாவே தெரியும், மற்ற கட்சியினுடைய ஆர்ப்பாட்டம் போராட்டம் மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் இருக்காது. மற்ற கட்சிக்காரங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கன்னா அந்த மாவட்டத்துக்கு அந்த விஷயம் போய் சென்றடைஞ்சாலே அது பெரிய விஷயமா இருக்கும். நாம் தமிழர் கட்சியினுடைய ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படிங்கிறது உலகம் முழுவதும் சென்றடையக்கூடியது. ஏற்கனவே இந்த திராவிட மாடல் ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. தமிழகத்தின் நலனை விரும்பக்கூடியவர்கள் அனைவரும் இந்த ஆட்சியை வந்து கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல. இதுக்கு மேல வந்து நாங்க போராட்டம் பண்ணோம் அப்படின்னா அது இன்னும் உலகம் முழுமைக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். இன்னும் அதிக அதிகமாக கழுவி கழுவி ஊத்தப்படுவதற்கு உண்டான வாய்ப்பை வந்து நீங்களே ஏற்படுத்திடாதீங்க. எங்களை வந்து போராட தூண்டாதீங்க. இந்த கொலைக்கு காரணமானவர்கள் விரைவிலேயே கைது செய்யப்பட வேண்டும். இனிமே இனி ஒரு வார்த்தை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன், எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாது அப்படிங்கிற டைலாக்க விடாதீங்க. இந்த கொலையை வந்து இறுதி கொலையா இருக்கட்டும். அண்ணன் பாலசுப்ரமணியனை இழந்து வாடும் அந்த குடும்பத்தினருக்கும் நாம் தமிழர் உறவுகளுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.